ஜெய் பீம், தமிழக அரசே, தமிழக அரசே,
ஜெய் பீம். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அமைத்திடு, அமைத்திடு,
அமைத்திடு, அமைத்திடு,
கக்கன் சிலை அமைத்திடு,
கக்கன் சிலை அமைத்திடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
இங்கே திருமூர்த்தி சிலையை அமைத்திடு.
இங்கே திருமூர்த்தி சிலையை அமைத்திடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பிஜேபி திட்ட வளாகத்தில்
பிஜேபி திட்ட வளாகத்தில்
கக்கன் சிலையை நிறுவிடு.
கக்கன் சிலையை நிறுவிடு.
பிஜேபி வள திட்ட வளாகத்தில்
பிஜேபி திட்ட வளாகத்தில்
முன்னாள் எம்எல்ஏ
சிலையை நிறுவிடு.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கக்கன் சிலை அமைக்காததை கண்டிக்கின்றோம்,
கக்கன் சிலை அமைக்காததை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
முன்னாள் எம்எல்ஏ திருமூர்த்தி அவர்கள் சிலை அமைக்காததை கண்டிக்கின்றோம்.
முன்னாள் எம்எல்ஏ திருமூர்த்தி சிலை அமைக்காததை போராட்டம், இது போராட்டம்.
போராட்டம், கக்கன் சிலை வைக்க கோரி போராட்டம்,
கக்கன் சிலை வைக்க கோரி போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
முன்னாள் எம்எல்ஏ திருமூர்த்தி சிலை வைக்க கோரி போராட்டம்.
முன்னாள் எம்எல்ஏ சிலை வைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், அம்பேத்கர் மக்கள் இயக்கம் நடத்தும் ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அம்பேத்கர் மக்கள் இயக்கம் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அம்பேத்கர் மக்கள் இயக்கம் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அம்பேத்கர் மக்கள் இயக்கம் ஆர்ப்பாட்டம்.
தொடரட்டும், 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 போராட்டம் தொடரட்டும், வைத்திடு, வைத்திடு,
தொடரட்டும், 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 தொடரட்டும். போராட்டம் தொடரட்டும். வைத்திடு, வைத்திடு.
கக்கன் சிலை வைத்திடு, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, கக்கன் சிலை வைத்திடு, திருமூர்த்தி சிலை வைத்திடு,
கக்கன் சிலை வைத்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, கக்கன் சிலை வைத்திடு. திருமூர்த்தி சிலை வைத்திடு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம், எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம், போராட்டம் இது போராட்டம், கக்கன் சிலை வைக்க கோரி போராட்டம்,
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம். போராட்டம் இது போராட்டம். கக்கன் சிலை வைக்க கோரி போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
திருமூர்த்தி சிலை வைக்க கோரி போராட்டம்,
திருமூர்த்தி சிலை வைக்க கோரி போராட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, கக்கன் சிலை வைத்திடு,
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, கக்கன் சிலை வைத்திடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கக்கன் சிலை வைக்க நடவடிக்கை எடு,
கக்கன் சிலை வைக்க நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, திருமூர்த்தி சிலை வைக்க நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திருமூர்த்தி சிலை வைக்க நடவடிக்கை எடு.
கண்டிக்கின்றோம், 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 கக்கன் சிலை வைக்காதை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கக்கன் சிலை வைக்காதை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திருமூர்த்தி சிலை வைக்காததை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திருமூர்த்தி சிலை வைக்காததை கண்டிக்கின்றோம்.
கரைபடாத சொந்தக்காரன், கரைபடாத சொந்தக்காரன், கக்கன் சிலை வைத்திடு,
கரைபடாத சொந்தக்காரன், கரைபடாத சொந்தக்காரன், கக்கன் சிலை வைத்திடு, கக்கன் சிலை வைத்திடு.
கக்கன் சிலை வைத்திடு. இரட்டு வாக்குறுதிகள், இரட்டு வாக்குறுதிகள்.
திருட்டு வாக்குறுதிகள், திருட்டு வாக்குறுதிகள்.
எம்எல்ஏ இருந்த திருமூர்த்தி சிலையை வைத்திடு.
எம்எல்ஏ இருந்த திருமூர்த்தி சிலை வைத்திடு.
வைத்திடு, வைத்திடு.
வைத்திடு, வைத்திடு.
கக்கன் சிலை வைத்திடு.
கக்கன் சிலை வைத்திடு.
வைத்திடு, வைத்திடு.
வைத்திடு, வைத்திடு.
கக்கன் சிலை வைத்திடு.
கக்கன் சிலை வைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
திருமூர்த்தி சிலை அமைத்திடு.
திருமூர்த்தி சிலை வைத்திடு.
தொடரட்டும், தொடரட்டும்.
தொடரட்டும், தொடரட்டும்.
தொடரட்டும், தொடரட்டும்.
தொடரட்டும், தொடரட்டும்.
போராட்டம் தொடரட்டும்.
போராட்டம் தொடரட்டும்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
அம்பேத்கர் புகழ் வாழ்கவே.
அம்பேத்கர் புகழ் வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
கக்கன் புகழ் வாழ்கவே.
கக்கன் புகழ் வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
திருமூர்த்தி புகழ் வாழ்கவே.
திருமூர்த்தி புகழ் வாழ்கவே.
வைத்திடு, வைத்திடு.
வைத்திடு, வைத்திடு.
கக்கன் சிலை வைத்திடு.
கக்கன் சிலை வைத்திடு.
கக்கன் சிலை வைத்திடு.
கக்கன் சிலை வைத்திடு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
அமைத்திடு, அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
பிஜேபி திட்ட வளாகத்தில் கக்கன் சிலை அமைத்திடு.
பிஜேபி திட்ட வளாகத்தில் கக்கன் சிலை அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
திருமூர்த்தி சிலையை அமைத்திடு.
திருமூர்த்தி சிலை அமைத்திடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அம்பேத்கர் மக்கள் இயக்கம் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
அம்பேத்கர் மக்கள் இயக்கம் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
வாழ்க!
புரட்சியாளர் அம்பேத்கர்.
வாழ்க!
எழுச்சி வீரர் அம்பேத்கர்.
வாழ்க!
மக்கள் சிற்பி அம்பேத்கர்.
வாழ்க!
புரட்சியாளர் அம்பேத்கர்.
வாழ்க!
அண்ணா அண்ணா மாநில தலைவர் அண்ணாதுரை.
வாழ்க!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
அம்பேத்கர் மக்கள் இயக்கம் வாழ்கவே.
அம்பேத்கர் மக்கள் இயக்கம் வாழ்கவே.
அமைத்திடு, அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
கக்கன் சிலை அமைத்திடு.
கக்கன் சிலை அமைத்திடு.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
கக்கன் சிலை அமைத்திடு.
கக்கன் சிலை அமைத்திடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
திருமூர்த்தி சிலை அமைத்திடு.
திருமூர்த்தி சிலை அமைத்திடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.